ஞானசம்பந்தர் நோய் தீர்க்க புகுதல். பாண்டியன் நோயால் ஆற்ற இயலாதவனாய் சம்பந்தரை பார்த்தான். உடனே ஆளுடைய பிள்ளை மந்திரமாவது நீரு என்ற பதிகத்தை ஓதி திருநீற்றை அரசனின் வலது பக்கம் தடவினார். நோய் நீங்கி உடல் பொய்கை போல் குளிர்ந்தது. ஆனால் இடப்பக்கம் நோய் பெருகியது. சமணர் இடப்பக்க இடப்பக்கத்தை பீலிகளால் தடவினர். பீலிகள் எரிந்து கருகின. வெப்பு நோய் அனலாய் வீசியது. அனல் சமணரை தாக்கியது. சமணர் ஒதுங்கினர். இதென்ன, நரக துன்பம் ஒருபுறம், சொர்க்க இன்பம் மற்றொரு புறம் என்றான் பாண்டியன். பாண்டியன் சமணரை பார்த்து, நீங்கள் தோற்றீர்கள், என் கண்முன்னே நிற்காமல் போங்கள் என்றான். பிறகு சம்பந்தரை நோக்கி, சுவாமி, இடப்பக்கம் அருள் செய்யுங்கள் என்றார். சம்பந்தர் திருநீற்றை இடப்பக்கம் பூசினார். இடப்பக்கமும் குளிர்ந்தது. பாண்டியன் படைத்தான். மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. பாண்டியனும் மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் மூவரும் சம்பந்தர் காலில் விழுந்து வணங்கினர்.